பாவம், இந்த ஆள் இன்னைக்கு ஒரு நாள் தான் டியூட்டி பார்ப்பாரு.
என்ன சொல்றீங்க?
அதுதான் சஸ்பென்ஸ், இது சஸ்பெண்ட், அதாவது வேலை நீக்கம். புதுசா வர்றால இன்ஸ்பெக்டர், அவர்கிட்ட டியூட்டியை ஒப்படைக்கிறதுக்காக அவர் வந்திருக்கார்.
ஓ, அப்படியா கதை?
ஓய், இந்த சீனியர் சிதம்பரம் எத்தனை ஸ்டேஷனை பார்த்திருப்பேன்?
பல ஸ்டேஷனை பார்த்திருப்பீங்க
இல்லையா? இப்ப வர்ற இன்ஸ்பெக்டர் இருக்கிறாரு, அவரு கண்டு காணாம விடுவாரோ, இல்ல கரெக்டா இருப்பாரோ, சரி சனின்னு போவாரோ, இல்ல சட்டம் பேசுவாரோ?
அது சரி, அது சரி.
இந்த பாரியா, இந்த ஆளு வீட்டுக்கு வேலைக்கு போனா அரிசியை வாங்கிட்டு வா, பருப்பை வாங்கிட்டு வான்னு தான் சொல்லுவானே தவிர ஆக்கி வச்சுட்டு போன்னு சொல்ல மாட்டான். ஆனா வர்ற இன்ஸ்பெக்டர் எப்படியோ.
அது என்னமோ வாஸ்தவம் தான். என்ன கூட மாவை ஆட்டிட்டு வா, மசாலா அரைச்சதுன்னு சொல்லுவாங்களே தவிர அடுப்படிக்கு வந்து அதை பாரு இதை பாருன்னு சொன்னதே கிடையாது. வர்றவன் எப்படியோ.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
என்ன குடலை துப்பிட்டு போறான்?
இனிமே அவனுக்கு அது தேவையில்லை.
ஆமா, இவனுக்கு ஒண்ணு இல்லையா?
ஏன் இல்ல? இப்ப புதுசா ஒரு இன்ஸ்பெக்டர் வர்றாருல்ல, தாளிச்சிட மாட்டாரு.
அப்ப இறக்கி வச்சிட வேண்டியதுதான்.
யோ இன்ஸ்பெக்டர், யோ வா வா, செல்யூட் அடிச்சிடுவோம். சார் சார், நீங்க இந்த ஸ்டேஷனுக்கு வர்றீங்கன்னு சொன்ன உடனே எங்களுக்கு ஆனந்தம் ஆனந்தம் பிரம்மானந்தம் சார்.
அப்படியா?
சார், நான் தான் ஏட்டு சார், 333.
சார், நான் கான்ஸ்டபிள் 222.
சு, நீ பேசாத, சம்பந்தம் இல்லாம ஆசரானா சாருக்கு அது பிடிக்காது. சார், நான் 20 வருஷம் அந்த ஸ்டேஷன்ல இருக்கேன் சார்.
சார், நான் 15 வருஷமா அந்த ஸ்டேஷன்ல இருக்கேன் சார்.
சு, உன்ன அவர் கேட்டாரா? சம்பந்தம் இல்லாம ஆஜரானா சாருக்கு அது பிடிக்காது சார். ஓ, எப்படி மடக்கணும் பாத்தியா?
Robert, mister Chandran SI, Robert ASI. Mister Chandran, என்னுடைய சர்வீஸில் தெரிஞ்சோ தெரியாமலோ பல தவறுகள் நடந்திருக்கலாம். அதெல்லாம் பெருசாக நினச்சக்கூடாது. So best of luck.
Sir, இன்னைக்கு விவகாரம்
ஹேட்டங்கய்யா?
வீட்டில் இருக்கு சார்.
பெல்ட்
பெல்ட்டும் வீட்டில் தான் இருக்குது.
பேண்ட் நீ மட்டும் எதுக்கு இங்க வந்த?
வீட்டில் இருக்குதுங்க. அது வேட்டியை கட்டிட்டு டியூட்டிக்கு வந்துட்டாங்க.
வாஷிங் அலவன்ஸ், ஷேவிங் அலவன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஹிப்பி மாதிரி முடிய வளர்த்துக்கிட்டு ஒரு டிசிப்ளின் இல்ல, ஒரு ஹானஸ்டி இல்ல. இதுல ஸ்டேஷன் உங்க மாமியார் வீடா? இன்னும் ஹாஃப் அன் அவர் டைம் தர்றேன், எல்லாரும் ட்ரிம்மா இருக்கணும். Understand?
Yes sir.
You can go.
Sir வந்து
You can go.
காலையில இருந்து ஒரு பயலா கூட காணுமே. என்ன பண்ணிட்டோம்? அருமையான கேரக்டர், அருமையான கேரக்டர்.
இந்தாப்பா இந்தாப்பா, அவசரம், ரொம்ப அவசரம்.
இங்க பாத்ரூம் இல்ல சார், இது பார்பர் ஷாப்.
அது தெரியுது, அவசரமா போகணும், அர்ஜென்டா பண்ணிவிடு.
ஒழுங்கா உட்கார் சார்.
ஏப்பா வேற கத்தி இல்லையா?
ஏன் சார்
இல்ல முடி எடுக்க சொன்னா தோலை உரிச்சுக்கிட்டு இருக்கியே, இது ஆட இருக்கிற கத்தியா?
இது ஆர்டர் இருக்கிற கத்தியா?
ஆமா, உன்னை கறிக்கடையில பார்த்த ஞாபகம் இருக்கே.
வாங்க வந்திருப்பேன். பயப்படாத சார், 10 வருஷமா இதே வேலையை பாக்குறேன்.
நானும் 20 வருஷமா சேவ் பண்ணிக்கிறேன், இப்படி ஒரு கத்தியை நான் பார்த்ததே இல்லை.
கரெக்டா இருக்கான்னு பாரு சார்.
என்னையா அது?
மீச
மீச வைக்கிற ஆசையே போச்சியா? முடியாத ஒழுங்கா விட்டியா?
அர்ஜென்டா ஆர்டினரியா?
அர்ஜென்ட் தான்.
சரி.
சீக்கிரமா ட்ரெஸ் பண்ணிட்டு வான்னாரு.
இங்க சீக்கிரமா கிழிஞ்சு போச்சு.
சீக்கிரமா கிழிஞ்சு போச்சு இல்ல, சீக்கிரமா போய் ஊசி நூல் எடுத்துட்டு வர்றது.
என்ன கோச்சிட்டு நான் என்ன பண்றது?
பேய் பயமாவா அடிக்கடி கேப்பா, என்னத்தையா கிழிச்சிட்ட, நீ என்ன வேலை செய்து கிழிச்சிட்டேன்பா. பாரடி, யாருடைய உதவி இல்லாம தன்னந்தனியா நானே கிழிச்சிருக்கிறேன் பார்.
கொஞ்சம் ஆடாம அசையாம நில்லுங்க.
நின்ன அவசரமா ஆபீஸுக்கு போவனா அப்படியே அப்படியே தச்சுக்கிட்டே வந்துடும்.
அது சரி, தைக்க வேணாம்.
ஐயோ அடியே, ஆமா, இது என்ன கோணி தைக்கிற ஊசியா இல்ல துணி தைக்கிற ஊசியா?
இல்ல இல்ல, துணி தைக்கிற ஊசிதான்.
பார்த்து பார்த்து தைச்சுக்கிட்டே வா.
கொஞ்சம் ஒழுங்கா இருங்களேன்.
பாத்துக்கிட்டு வா, பாத்துக்கிட்டு வா. முள்ள முள்ள ஏ சரடி, பார்த்து தை, இல்லைன்னா ஒரே உட.
அப்பா இல்ல, கொஞ்சம் நில்லுங்களேன்.
கொஞ்சம் தச்சிட்டியா?
தச்சிட்டேன்.
ஆஹா, இதுக்கு தான் போல இருக்கு உங்களுக்கெல்லாம் தையல் நாயகின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இங்க வா. எப்படி ஒரே கல்லுல 2 3. 2 2 2.
Yes sir.
Inspector எதுக்கு ஐயா காலங்காத்தால இங்க வர சொல்லியிருக்காரு?
காலங்காத்தால கண்ட கண்ட கடையில காஃபியை குடிச்சு உடம்ப கெடுத்துக்காம வீட்டுக்கு வந்து பெட் காபியை சாப்பிட்டு போங்க அப்படின்னு வர சொல்லியிருக்காரு.
கண்ட கண்ட கடையில காப்பி சாப்பிடுறது அவருக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனா கடன் சொல்லி சாப்பிடுற பாரு, அது கண்டிப்பா அவருக்கு தெரியும். யோ, சீனியர் சிதம்பரத்தை கிண்டலா பண்ற,
என்ன இருந்தாலும் இந்த ஜூனியரை தாண்டி தான் நீங்க வந்திருக்க முடியும்.
பின்ன மிதிச்சுக்கிட்டா வந்தேன். அட போயா, அட வாப்பா, வடிகட்டுன வேலு
வடிவேலு அப்படின்னு சொல்றாரு.
Thank you, thank you, good morning.
என்னப்பா வட்டி வேலு, என்ன காத்து இந்த பக்கம் அடிக்குது?
ஐயாவை பார்த்துட்டு வர சொல்லி.
நான் என்ன ஒரு பெரிய மனுஷன், என்ன பாக்கிறதுக்கு இவ்வளவு தூரம் இவ்வளவு கொடுத்தா.
I am very very sorry. ஐயாவை
நீங்க எல்லாம் ஐயா ஆக முடியாது, ஐயோ ஆகலாம்.
2 2 2. இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு எனக்கு 2 2 2. நீ இங்க இருந்து போய் 2. வடிவேலு, நீ ரொம்ப நல்லவாப்பா.
வடிவேலு, thank you, thank you.
என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்களும் ரொம்ப நல்லவர் தாங்க.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. நான் முன்னுக்கு வரணுமா வேண்டாமா?
வரணும் சார், வரணும் சார்,
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. ஆமா, நான் ஒரு சப் இன்ஸ்பெக்டரா வரணுமா வேண்டாமா?
வரணும் சார், வரணும் சார்.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. ஏதாவது ஒரு பெரிய கேஸா கண்டுபிடிச்சு கொடுத்தா தானே எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்.
ஆமா சார், ஆமா சார்.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. அதனால உங்க ட்ரீம் லேண்ட் ஹோட்டல்ல என்ன நடக்குதுன்னு என்கிட்ட மட்டும் ரகசியமா சொல்லிடு. நான் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளார ஒரு பெரிய கேஸா கண்டுபிடிச்சேங்கிற பேரோட போறேன்டா ராசா.
ஒட்டு கேட்டா உத கிடைக்கும்னு சும்மாவா சொன்னாங்க?
அடிப்படையில பேசுறீங்களோ? என்ன நடக்குது?
உங்ககிட்ட சொல்லாம வேற யாருகிட்ட சார் சொல்ல போறேன்?
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
சார், அந்த ஹோட்டல்ல என்ன நடக்குது தெரியுமா?
என்ன நடக்குது?
ஹோட்டல் தான் சார் நடக்குது.
ஆப்பட்டு சொல்லு, ஆப்பட்டு சொல்லு.
என்னையா சிரிப்பு?
தமிழ் சிரிப்பு.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
உள்ள என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வரலாமா?
அதான வேலை. போ.
Good morning sir.
யார் யானே?
Dreamland club ரீட்டாமா இல்ல, அவங்க இதை உங்கள்ட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க. மாசம் மாசம் 1ஆம் தேதி ஆனா இப்படி மாமூலா அன்பளிப்பு கொடுக்கறது அவங்க பழக்கங்க.
எனக்கு பழம் இல்ல.
என்ன இதெல்லாம்?
ஏன் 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 சார்?
தூக்கு. ஒழுங்கா தூக்குறியா இல்ல உள்ள போறியா?
அது வேணவே வேணாம் சார், நான் வெளியவே போயிடுறேன்.
ஸ்டாப். என்னையா அன்பளிப்பு? என்னாச்சு?
அன்பளிப்பும் இல்ல பண்பளிப்பும் இல்ல, ஒண்ணும் நடக்கல சார்.
இனிமே இங்கேயும் நடக்காது.
உங்க ஹோட்டல் அங்கேயும் நடக்காது.
துணையா
சார் சார் நீங்க
நாங்களா? அட போயா, இந்த இன்ஸ்பெக்டர் வந்த பிறகு கையில புளிய போட்டு தேய்ச்சி கழுவி விட்டுட்டோம்.
கரைபடியாத கரங்கள்,
காட்டி கெடுக்காமல் விடுங்கள்.
ஆல் ரைட், நான் வர்றேன் சார்.
ஆளப்பாரு, நம்ம எடுத்துக்கிறோம். ஐயோ, என்னையா இது?
கரைபடியாத கரங்கள்.
முன்னால எடுத்துட்டு போ, 4 சோடா வாங்கிட்டு வரேன். முருகா, குன்றுதோறும் குடியிருக்கும் என் ஆண்டவனே, அந்த அஷ்டலட்சுமி இங்க அனுப்பிச்சு வையாப்பா. கூடவே அந்த குபேரன குடுமியை பிடிச்சி இங்க கொண்டாந்து விட்டேன். நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என் பொண்ணை அவனுக்கு கொடுத்து சம்பந்தமே பண்ணிக்கிறேன். அதை மட்டும் நீ பாத்துக்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். முருகா. கொண்டாயா. ஏயா இது போலீஸ் ஸ்டேஷனா உன் பொண்டாட்டிக்கு ஜாக்கெட் தைக்கிற இடமா?
நீங்க மட்டும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பூசாரி வேலை பார்க்கலாம், நாங்க ரவிக்கே தைக்கப்படாதா?
இந்த சீனியர் சிதம்பரத்துக்கிட்ட உன் வாழ ஆட்டாத. இந்த பாரு, எங்க தாத்தாவுக்கு அப்பா தங்கவேலு முதலியார் இந்த டிபார்ட்மெண்ட் ஆரம்பிக்கும் போதே போலீஸா ஃபிட்டானவர். அன்னையிலேருந்து இன்னைய வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டுக்காக ரத்தத்தை சுத்தமா அங்கங்க அப்படி அப்படி சிந்திக்கிட்டு வர்றோம்.
உங்க ரத்தம் தானா? அதான் அதுல உட்கார்ந்த ஈ பறக்க முடியாம தவிக்குது.
Shut up your mouth. அனாவசியமா பேசாத.
ஏன் திருநாய் கத்துற மாதிரி கத்துறீங்க? வாங்க.
சார்
என்னையா உங்களோட பெரிய வம்பா போச்சு. யோ 222, உனக்கு ஏத்தமலை எஸ்டேட்ல டியூட்டி போட்டிருக்கேன், உடனே புறப்படு.
எஸ் சார். ஏன் சார் இவருக்கு எங்க டியூட்டி போட்டிருக்கீங்க?
ஏன் கதை கேட்க நீ யார்? நான் சீனியர். எனக்கு அவரு டியூட்டி போட்டாலும் போடுவார், போடாம இருந்தாலும் இருப்பார். நான் போனாலும் போவேன், போகாம இருந்தாலும் இருப்பேன். நீ யார்?
சரி விடுங்க சார். அன்னைக்கு தூக்கு போட்டுட்டு செத்தான சின்னசாமி அந்த பாடியை பாத்துக்கிறதுக்கு எங்க ரெண்டு பேருக்கு தானே டியூட்டி போட்டீங்க?
ஆமா.
இவர் என்ன செஞ்சார் தெரியுமா?
பணத்தை அடிப்பட்டு இவர் படுத்துட்டாரா?
அப்படி செஞ்சாலும் பரவாயில்ல சார், இந்த 10 நிமிஷத்துல வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவரு பொழுது விடிஞ்சு வர்றார் சார். என்ன சார் இவ்வளவு லேட்டா வர்றீங்கன்னு கேட்டா, நான் சீனியர் சிதம்பரம், நீ பேசாத, உன் வாயில சிமெண்ட வச்சு அடைச்சு விடுறேன் அப்படின்னு கத்துறார் சார். இதுல என்ன நியாயம் இருக்கு
சார்? நியாயத்தை நீங்களே கேளுங்க. போலீஸ்காரவங்க எதுக்கு இருக்கிறோம்? பொது ஜனங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தானே.
ஆமா.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
அப்படி யாருக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்க?
கொண்டாட்டிக்குதாயா? அம்மாவாசை இருட்டு, என்னை விட்டு போவாதீங்க, எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னா நான் விட்டுட்டு வந்துட முடியுமா? டியூட்டி ஆச்சுதே, கண்ணை மூடாம கரெக்டா காவல் இருந்தேன். சார் நீங்களே சொல்லுங்க, என் பொண்டாட்டியும் பொதுஜனங்களை ஒத்தி தானே சார்.
கேட்டீங்களா சார்? அமாவாசைன்னா வெளியே தான் இருட்டா இருக்கு, வீட்டுக்குள்ளேயுமா இருட்டா இருக்கு? வீட்டுல விளக்கே இல்லையா?
விளக்கத்தான் அணைச்சிட்டோமே.
அணைச்சா இருட்டாயிரும்ல?
ஆமா, ஆயிடுது இல்ல.
ஆமா, உங்க இஷ்டத்துக்கு பொறுத்துக்கிறீங்க, உங்க இஷ்டத்துக்கு அணைச்சுக்கிறீங்க.
எங்க கிட்ட தான் வட்டி போட்டி இருக்குது. நீ யாரு கேட்கறது?
பொட்டி இருந்தா நீங்க வந்துங்க சார்.
நான் சீனியர், நீ ஒண்ணும் கேட்க வேண்டியது.
ஆமா, இத அதை பத்தி கேட்காதீங்க.
Sir, sir, yes sir, yes sir,
என்னம்மா நீங்க கூச்சல்? எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன், கூச்சல் போடுறதுக்கு இது ரயில்வே ஸ்டேஷன் இல்ல போலீஸ் ஸ்டேஷன். ஆமான், போய் வேலையை பாரு.
yes sir,
333.
yes sir.
இன்னைக்கு என்ன விவகாரம்?
இந்த கலக்கல் கந்தன், சந்தன கட்ட காத்தான், இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு அவசியம் பார்த்து தீரணும்.
பார்க்காம இங்க என்ன வேலை? முதல்ல அதை போய் பாருங்க. போமா.
Yes sir. இவரு கத்த மாட்டேன் ரயில்வே ஸ்டேஷனா?
222.
Yes sir.
இங்க வாயா. வீட்டுல அம்மா வர சொன்னாங்க, ஏதோ வாங்கணுமா? போய் வாங்கி கொடுத்துருவா போ.
இவருக்கு ஏத்த மலை, இவருக்கு இறக்கு மலை, இது தேவைதானா?
இல்லையா? என்னய்யா ஐயா ரொம்ப சூடா இருக்காரு?
அம்மா வீட்டுல சூடா கொடுத்து அனுப்பியிருப்பாங்க.
ஏன் ஆற வச்சு சாப்பிடுறது?
333 புது கிராக்கி வருது, நீங்க கொஞ்சம் ஓரம் கட்டுங்க, நான் போய் பேசிட்டு வரேன்.
இரியா, எனக்கு வாயில்ல, நான் பேச மாட்டேன். நான் சீனியர். செலவுக்கு காசு இல்லையா? இல்லம்மா, இது என்ன தெரியுமா?
Police station
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. நாங்க யார் தெரியுமா?
போலீஸ்காரர்கள்
அது தெரியுதா?
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
சும்மா சொல்லப்படாது, விவரம் தெரிஞ்ச பொண்ணு.
விவரம் தெரிஞ்சா சரி.
என்ன விஷயம் கொடுங்களேன்.
ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன், இன்ஸ்பெக்டர் கிட்டே கொடுத்துக்கிறேன்.
இன்ஸ்பெக்டர் கிட்ட கொடுக்கறது அங்க கொடுக்கறது, எங்க கிட்ட கொடுக்கறது எங்க கிட்ட கொடுத்துட்டு வருது.
ஏங்க பறக்குறீங்க? அது விவரம் தெரிஞ்ச பொண்ணுங்க, இவ்வளவு தூரம் வந்துட்டு கொடுக்காம போகுமா?
விவரம் தெரிஞ்ச பொண்ணு, விவரம் தெரிஞ்ச பொண்ணு நீ தான் சொல்றியே தவிர இன்னும் அதுக்கு விவரம் புரியலையே ஐயா.
விவரத்தை காட்டுமா?
ஐயோ, என்னய்யா?
நானும் உங்க கூட தாங்க இருக்கேன்.
சரியா, சில்லறை இல்லையா?
சில்ற
ஆமாயா, சில்லறை.
நானா சில்ற செய்யறதெல்லாம் சில்லறத்தனா கேட்டா சீனியர்.